வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. நம்ம coconut banana TV YouTube சேனலுக்கு 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்குது. எல்லா சப்ஸ்கிரைபர்களுக்கும் நன்றிங்க. இசை எங்கிருந்து வருது? ஹார்மோனிய பெட்டியிலிருந்தா வருது? இல்ல, இயற்கையிலிருந்து வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா ஆட்டிசம் எங்கிருந்து குழந்தைகளுக்கு வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியாம இருந்தது. ஆனா இப்போ அதுக்கான விடை கிடைச்சிருக்கு.
ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் என்பது ஒரு நரம்பியல் வளர்ச்சியை பாதிக்கிற ஒரு நிலை. இதனால் குழந்தைகள் மற்றவர்களுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறார்கள், அதாவது இன்ட்ராக்ட், தொடர்பு கொள்வது அதாவது கம்யூனிகேட், கற்றுக்கொள்வது லேர்ன், நடந்து கொள்வது பிஹேவ் போன்றவற்றை பாதிக்கிறது. மன இறுக்கம் என்ற ஆட்டிசம் உள்ள குழந்தைகளுக்கு குளூட்டன் கேசின் புரதங்கள் இல்லாத உணவு முறை, அதாவது gluten free casein free diet ஏன் பரிந்துரைக்கப்படுகிறது? இத்தகைய உணவு முறையில் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் எப்படி பெருமளவில் முன்னேற்றம் அடைகின்றனர்? இதற்கு காரணம் என்ன? இது பற்றி விரிவாக ஆராயலாம். 1986ஆம் ஆண்டு மதிப்பிற்குரிய சில நார்வே நாட்டு ஆய்வாளர்கள் குழு ஆட்டிஸ்டிக் குழந்தைகளுக்கும் சராசரியான குழந்தைகளுக்கும் அவர்கள் வெளியேற்றும் சிறுநீரில் ஏதேனும் வேறுபாடுகள் இருக்கின்றதா என்று ஆய்வு செய்தார்கள். சாதாரண குழந்தைகள் வெளியேற்றும் சிறுநீரில் உள்ள பெப்டைடுகள் சீராக இருந்தன. ஆட்டிஸ்டிக் குழந்தைகளின் சிறுநீரில் உள்ள பெப்டைடுகள் உயர்ந்து கூர் முனைகளை, அதாவது ஸ்பைக்ஸ் உடையதாக இருந்தது. பெப்டைடுகள் என்பது புரத துண்டுகள். பொதுவாக சிறுநீரில் அதிக அளவு புரத துண்டுகள் வெளியேறுவதில்லை. முதலில் இந்த புரத துண்டுகளான பெப்டைடுகள் எங்கிருந்து வருகின்றன? பசுவின் பாலிலிருந்து வருகிறது. கோதுமையில் உள்ள குளுட்டன் என்னும் புரதம் பசுவின் பாலில் உள்ள புரதமான ஆல்பா கேசின் மற்றும் பீட்டா கேசின் ஆகியவை பெப்டைடுகளாக மட்டுமல்ல எக்ஸார்பின்களாகவும் உடைகின்றன. எனவே பசுவின் பால் குழந்தைகளுக்கு ஏற்ற உணவு இல்லை. அது ஆர்டிஸ்டிக் குழந்தைகளின் மன இறுக்கத்தை அதிகரிக்கிறது என்பதை கண்டறிந்தார்கள். உணவு புரதத்திலிருந்து உருவாக்கப்படும் ஓபியாட் பெப்டைடுகள் எக்ஸார்பின்கள் என்று அழைக்கப்படுகின்றன. புற புரதங்கள் உடலுக்கு வெளியிலிருந்து வருபவை என பொருள் கொள்ளலாம், அதாவது எக்ஸோஜீனஸ் ஆரிஜின். இது மார்பின் போல செயல்படுகிறது. என்டார்பின்கள் என்பது நமது உடலுக்குள் தோன்றுவது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
ஆட்டிஸ்டிக் குழந்தைகள் வெளியேற்றும் சிறுநீரில் உள்ள பெப்டைடுகள் ஓபியாட் போன்று செயல்படுகிறது. பாலில் இரண்டு வகையான ஓபியாட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பீட்டா கேசமார்பின் என்ற பாலில் உள்ள கேசின் புரதம், மற்றொன்று பாலில் உள்ள ஓபியாட் மார்பின். பசுவின் பாலில் இருப்பது இந்த மார்பின் தான் என்பதை ஆய்வு தெளிவாக விளக்குகிறது. பாலில் காணப்படும் ஓபியாட்கள் உடலியல் அல்லது ஊட்டச்சத்து முக்கியத்துவம் உள்ளது. தாய்ப்பாலிலும் இத்தகைய மார்பின்களும் ஓபியாட்களும் இருக்கின்றன. அதற்கு காரணம் தாய்க்கும் குழந்தைக்குமான உறவை பலப்படுத்தும் பொறியாக அந்த தாய்ப்பாலுக்கு அந்த குழந்தைகளை அடிமைப்படுத்தும் தன்மை தேவையாக இருப்பதால் சரி. ஆனால் வேறு உயிரினத்தின் பாலுக்கு குழந்தைகள் அடிமையாகலாமா? பசுவின் பால் உட்கொள்வதால் ஏற்படும் விளைவுகள் வேறுபட்டவை. அவற்றில் சில தீங்கு விளைவிக்கும். சில கலாச்சாரங்களை பின்பற்றும் மக்கள் பசுவின் பால் அல்லது பால் சார்ந்த பொருட்களை தவிர்த்து விட்டாலும் மேற்கத்திய கலாச்சாரத்தை பின்பற்றும் சமூகங்கள் அதிக அளவு பசுவின் பாலை உட்கொள்கின்றன. பசுவின் போவின் புரதங்களுக்கும் மனித புரதங்களுக்கும் இடையே வலுவான ஒற்றுமை இருந்தாலும் பசுவின் பாலில் உள்ள கேசினின் அளவு மற்றும் தன்மை ஆகியவை மனித பாலிலிருந்து குறிப்பிடத்தக்க அளவில் வேறுபடுகின்றன. போவின் கேசினை அடிப்படையாக கொண்ட உணவுகளின் விளைவுகள் மிகவும் நெருக்கமாக மதிப்பீடு செய்யப்பட வேண்டும். தாய்ப்பால் என்பது மற்ற பாலூட்டிகளின் பாலிலிருந்து வேறுபட்டது. தாய்ப்பாலில் உள்ள கேசினின் அளவு என்பது மிக மிக குறைவானது. மேலும் தாய்ப்பாலில் உள்ள கேசினின் அமினோ அமிலங்களின் வரிசையும் பசுவின் பாலில் உள்ள கேசின் அமினோ அமிலங்களின் வரிசையும் வேறுபட்டது. இரண்டும் ஒன்றானது அல்ல. மேலும் தாய்ப்பாலில் கேசினின் அளவு 18 மடங்கு குறைவாக உள்ளது என்பதும் கவனிக்கத்தக்கது. அவற்றின் வரிசையும் பாதி அளவு மாறுபட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பெப்டைடுகளாக மாற்றப்படுவதிலும் தாய்ப்பாலுக்கும் பசுவின் பாலுக்கும் இடையே பெரிய வேறுபாடு உள்ளது. 5 பெப்டைடுகளும் ஒப்பீட்டளவில் ஒரே ஒரு வீரியம் குறைந்த கேசோமார்பினும் மட்டுமே தாய்ப்பாலில் உள்ளது. பசுவின் பாலில் பல கேசோமார்பின்கள் உட்பட 21 பெப்டைடுகள் இனம் காணப்பட்டுள்ளன. பசுவின் பாலில் உள்ள கேசோமார்பின் மிகுந்த வீரியமிக்கதாக இருக்கிறது.
போவைன் கேசோமார்பின் என்று அழைக்கப்படும் பசுவின் பாலில் உள்ள கேசோமார்பின் என்பது மார்பின் போல செயல்படுகிறது. ஆனால் தாய்ப்பாலில் உள்ள கேசோமார்பின் இவ்வாறு செயல்படுவதில்லை என்பதையும் ஆய்வாளர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். பாலில் உள்ள கேசோமார்பின்கள் மரபணுவில் மாற்றங்களை கொண்டு வரும் மரபணு எக்ஸ்பிரஷன் நடைபெற காரணமாக இருக்கிறது. இதனால்தான் தாய்ப்பால் கொடுங்கள், மாட்டுப்பாலிலிருந்து எடுக்கப்படும் ஃபார்முலாவை கொடுக்க வேண்டாம் என்று வலியுறுத்தப்படுகிறது. இந்த அடிப்படையிலேயே கேசின், குளுட்டன் புரதங்கள் இல்லாத உணவு முறை ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. எந்த ஒரு உயிரினமும் வேறு ஒரு உயிரினத்தின் பாலை குடிக்கிறதில்ல. குழந்தை பருவத்தை தாண்டிய பின் எந்த உயிரினமும் பால் குடிப்பதே இல்லை. 3 வயது வரைக்கும் தாய்ப்பால் கொடுங்க. குறைந்தது 1 வயது நிறைவடையும் வரையாவது தாய்ப்பால் கொடுங்க. வற்றாத தாய்ப்பாலுக்கு என்ன செய்யணும்? அதுதானே உங்க கேள்வி. அடுத்த வீடியோவில் அதற்கான விடை தரப்படும்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் விஜயழகர். நன்றி, வணக்கம்.
Iyarkai unavu பற்றிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம தட்டிடுங்க. நன்றி.